So hello everyone. இன்றைய காலத்தில் starting from college students to retired senior citizens எல்லாருமே அவங்களோட ஃபினான்ஷியல் ஹெல்த்தை பற்றி ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. ஸோ அதில் அவங்களுக்கு ஏற்படுற ஒரு டைலமா என்னென்னா, நம்மளோட சேவிங்ஸை எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் அதிக ரிட்டர்ன் கிடைக்கும், எங்கே இன்வெஸ்ட் பண்ணால் இன்னும் நம்மளை சேவ் பண்ண முடியும், அதாவது அவங்களோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு எப்படி சேவ் பண்ண முடியும்னு நிறைய அவங்களோட பெரிய டைலமா அதாக தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம்ஸ் தான்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபிங்கிற ஒரு கான்செப்ட் இன்னைக்கு பெரிய ஹிட். இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் யாருக்குமே தெரியாது. ஆனால் எஸ்ஐபினா எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ரெண்டு டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒன்று லம்சம், ஒரு 5 லட்சம், 10 லட்சம், 100 கோடி, 200 கோடி ஒன் ஷாட்டாக பே பண்ணுறது வந்து லம்சம். இல்லைன்னா 500 ரூபால ஆரம்பிக்கலாம். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் 100 ரூபாய்க்கு கூட கொண்டு வந்திருக்காங்க சிஸ்டமேட்டிக்காக. நான் எவ்ரி வீக் கூட நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணம் போகலாம். எவ்ரி மந்த் 15 டேஸ் நம்ம எடுக்கலாம், ஒன் மந்த் கொடுத்துக்கலாம். மோஸ்ட் பாப்புலராக எல்லோரும் யூஸ் பண்ணுறது மந்த்லி எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு பட்ஜெட் போட்டு ஒரு ஒர்க்கிங் கம்யூனிட்டிக்கு ஒரு நல்ல டூல். 5ஆம் தேதி உங்களுக்கு வந்து செலவு வருதுன்னா ஒரு செலவு கணக்கு மாதிரி ஒரு 500 ரூவா எஸ்ஐபிலேருந்து மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்லேருந்து எடுத்தால் வருஷத்துக்கு ஒரு 6000 ரூபா போகும். அந்த வருஷத்துக்குள்ளே மார்க்கெட் நல்லா இருந்த பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் ஒரு 1500 இல்லை 1000 ஆச்சு அக்யூமுலேட் ஆகிருக்கும். ஓவரால் நம்ம 3 இயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணால் நல்ல ரிட்டர்ன் இருக்கும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில். இதே இது பொதுவாக ஒரு தம் ரூல் சொல்லுவாங்க, ஒரு 15,000 ரூபா 15 வருஷம் 15% ரிட்டர்ன் நம்ம கிடைக்கக்கூடிய ஃபண்ட் இருந்ததுன்னா 1 கோடி ரூபா அச்சீவ் பண்ணலாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலம். ஸோ SIP அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல் டூல். மார்க்கெட் மேலே போனாலும் நம்ம வாங்குவோம், கீழே வந்தாலும் வாங்கலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். நம்ம தக்காளி திடீர்னு பார்த்தீங்கன்னா கேமராலாம் வச்சு பாதுகாப்பு இருந்தாங்க. இப்போ தக்காளி 100 ரூபா ஒரு விலை. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலகட்டத்தில் ஒரு வண்டி ஃபுல்லாக தக்காளி விலை இல்லைன்னு குளத்துல கொட்டிட்டு போனால், இதுவும் நம்ம சினாரியோ பார்த்துருப்போம். இப்போ 1000 ரூபா ஒருத்தர் முதலீடு பண்ணுறாரு அப்படின்னா தக்காளி விலை 100 ரூபா இருந்ததுன்னா அவருக்கு 10 கிலோ கிடைக்கும். அதே மாதிரி 10 ரூபாய்க்கு தக்காளி இருந்ததுன்னா 100 ரூபா கிடைக்கும், 100 கிலோ நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இந்த தக்காளி ப்ரைஸ் வந்து ப்ரைஸ் வச்சுக்கோங்க. இங்கே 100 கிலோங்கிறது யூனிட்ஸ். இப்போது அதே மாதிரி மார்க்கெட்டில் மேலே கீழே போகும்போது உங்களுக்கு ப்ரைஸ் மேலே போயிட்டே இருக்கும். இப்போது மார்க்கெட்டில் 100 ரூபா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதிக நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் கிடைக்கும். மார்க்கெட் ஒரு 50 ரூபா வந்ததுன்னா, மார்க்கெட் 100 ரூபா இருந்ததுன்னா உங்களுக்கு கம்மி யூனிட்ஸ் கிடைக்கும், 100 யூனிட்ஸ் கிடைக்கும். மார்க்கெட் கீழே வந்து 50 ரூபாய்க்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு யூனிட்ஸ் ஜாஸ்தி கிடைக்கும். ஸோ இதை தான் நம்ம வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங் பாங்க. So long term investment mutual fund ரூட்டில் நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும் மார்க்கெட்டில். ஷார்ட் டேர்மில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெருசாக ரிட்டர்ன் இருக்காது. இன்றைக்கி பிஎஃப் பணம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் தான் வருது.
கவர்மெண்ட் மேக்ஸிமம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு புஷ் பண்ணுறாங்க. பீப்புள் வந்து லாங் டேர்ம் சேவிங்ஸ், ரிட்டையர்மெண்ட் பிளானுக்கு புஷ் பண்ணுறாங்க. ஸோ அதனால நமக்கு இப்போ லாஸ்ட்டாக வந்து க்ரோர்ஸ் கணக்கில் ஃபண்ட்ஸ் உள்ள வரும்.